இந்த வீடியோவில் காஷ்மீரில் பஹல்காம் அங்கே நடந்த சில நிகழ்வுகள், மிக மிக துக்ககரமான நிகழ்வுகள். இதை பற்றி டிஎம் மீட்டிங் நடந்தது. கலந்துரையாடலில் பல பேர் வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட ஓப்பனாகவே சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் உங்கள் கூட சில விஷயங்களை ஷேர் பண்ணுறதா இருக்கேன். இந்த வீடியோவில் குறிப்பாக எதை பற்றி நான் எடுத்துக்க போகிறேன்னா, இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு பதிலடியாக Indus water treaty IWT அப்படின்னு சொல்லக்கூடியது, இதை வந்து இந்தியா லெட்டரே கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து இந்த ட்ரீட்டி, அதாவது இந்த ஒப்பந்தத்தை அபயன்ஸில் வைக்கிறோம். அபயன்ஸ்னாக்கா வந்து கேன்சல் ஆகாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ண முடியாது. ஆனால் இப்போதைக்கு அதை வந்து தற்காலிகமாக ஒதுக்கி வைக்கிறோம், இதை நாங்கள் முன்னெடுக்கலை அப்படிங்கிறது தான் அது அபயன்ஸ் அப்படிங்கிறது மீனிங். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உடனே வந்து நீர் மற்றும் தண்ணீர் மற்றும் மேலாண்மை சார்ந்த மத்திய அமைச்சர் CR Patil உடனே ஜல் சக்தி பவனில் கூடினாங்க. எல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது. ஒரு லெட்டர் டிராஃப்ட் பண்ணாங்க. பாகிஸ்தானுக்கு லெட்டர் கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை இப்போதைக்கு தற்காலிகமாக ஒதுக்கி வைக்கிறோம், கேன்சல் பண்ணலை. இதை பற்றி வந்து பல பேர் வந்து பல விதமான சந்தேகங்களில் பொதுத்தளத்தில் வெளியிட்டிருக்காங்க. சாதாரண மக்கள் அந்த மாதிரி செய்யலாம், அதை பற்றி கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பல விஷயங்கள்ல புரிதல் இருக்காது, இல்லை பல விஷயங்களை அவங்க படித்து தெரிஞ்சிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. இதை எப்படி நம்ம இதை ஒரு முன்னாடி ஒரு உதாரணமாக சொல்லலாம் அப்படின்னா, பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் Indus water treaty வந்து ஸ்டாப் பண்ணிட்டீங்க, அதாவது தண்ணியை பாகிஸ்தானுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. பட் அங்கே வர தண்ணி அது வந்து அது அந்த இண்டஸ், அதுக்கப்புறம் அந்த பஞ்சாப்ல இருக்க 5 நதிகள், ராவி, பியாஸ், சட்லஜ், ஜேலம், ஜெனாப் அப்படிங்கிறது, செனாப், இது 5 ரிவருமே வந்து வற்றாத ஜீவநதிகள்ன்றோம். அப்ப அங்க வர தண்ணியை நம்ம எங்க சேமிச்சு வைப்போம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது. இது பாமர மக்கள், சாதாரண மக்கள் இருக்க கேட்டா பரவாயில்ல. ஆனா எக்ஸ்பர்ட்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் பிரம்ம சலானி, இவர் நீங்க அடிக்கடி டிவிலெல்லாம் பார்ப்போம். அவர் வந்து ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டு. அதுக்கப்புறம் ஆர்ம்ஸ் அம்யூனிஷன் அதை பற்றிலாம் மிக, அதாவது ஒரு ஆழ்ந்த அறிவு உடையவர். அரசியலையும் இந்த போர் விவகாரங்களை இதெல்லாம் பற்றி அலசி ஆராய்ந்து பல செய்திகளை தெரிஞ்சவர் அப்படின்னு நம்பக்கூடியவர், மக்களால் நம்பப்படுபவர். அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இப்ப நம்ம இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து அபயன்ஸ்ல வைக்கிறோம்னு சொல்லியிருக்கோம், தற்காலிகமாக ஒதுக்கி வச்சிருக்கோம், நிறுத்தலை ஒதுக்கி வச்சிருக்கோம், அந்த மாதிரி போடுறீங்க. இது வந்து 2016 யூரி அட்டாக் நடந்தது. அப்ப வந்து மோடி என்ன சொன்னாருனாக்க, ரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக ஓட முடியாது. இந்தியாவில் ரத்தம் சிந்துறாங்க, பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய பயங்கரவாதிகள் மூலமாக தூண்டுதல்ல, ஆனால் எங்களுடைய தண்ணீரை வந்து எங்கள் நாட்டில் உற்பத்தி ஆகிற தண்ணீரை உங்களுக்கு கொடுக்கணும், ரெண்டும் சேர்ந்து ஓட முடியாது அப்படின்னு சொல்லி blood and water cannot flow together அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னீங்க. ஆனால் என்ன செஞ்சீங்க? 2017ல இருந்து ஒண்ணுமே செய்யல. 16ல இருந்து என்ன செஞ்சீங்க? ஏதாவது முன்னெடுப்பு செஞ்சிருக்கீங்களா? இப்ப அந்த வாட்டரை நீங்க எங்க கொண்டு போய் சேமிச்சு வைப்பீங்க? யாருக்கு கொடுப்பீங்க? அது தடுத்து நிறுத்த முடியுமா உங்களால? அதுக்கான கட்டுமானங்கள்லாம் செஞ்சிருக்கீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு எந்த இது செய்யறதா இருந்தாலும், ஆனா என்ன பண்ணீங்க? 2016க்கு அப்புறம் பாகிஸ்தானுக்கு தண்ணீரை கொடுத்துக்கிட்டு தான் இருந்தீங்க. நீங்க ஒன்றும் நிறுத்தி விடல, வெறும் வாய் வார்த்தை தான், வாய் ஜாலம் தான் அப்படின்ற மாதிரி அவர் போட்டுட்டு, இதே அமெரிக்காவை பாருங்க, ரஷ்யாவுக்கு எகன்ஸ்டா ரெண்டு இதை வந்து யாரை பத்தியுமே கேட்கல, கவலையே படல. சஸ்பெண்ட்னா சஸ்பெண்ட். அந்த ரெண்டு இது வந்து அவர் எதை சொல்றாருன்னா, intermediate range nuclear forces INF அந்த ட்ரீட்டியை டக்குன்னு கேன்சல் பண்ணாங்க. அதே மாதிரி ஆன்டி பேலிஸ்டிக் மிசைல் ABM அந்த ட்ரீட்டியும் உடனடியாக கேன்சல் பண்ணாங்க. எடுத்தான் கவிழ்தான் டக்குன்னு பண்ணிட்டாங்க. நீங்க வந்து இன்டெசிசிவா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம். இப்போ வந்து இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பத்தி ஒரு சின்ன புரிதல் இருக்கணும். தண்ணீரை ரெண்டு நாட்டுக்கு நடுவில் போகக்கூடிய வாட்டர் இந்தியாவில் உற்பத்தி ஆகுது. அங்கிருந்து வந்து இண்டஸ் ஆக்சுவலாக திபெத்தில் உற்பத்தி ஆகி காரகோரம் ரேஞ்ச் வழியாக வந்து, அதுக்கப்புறம் பிஓகேல வந்து, அதுக்கப்புறம் காஷ்மீர் வழியாக வந்து, அதுக்கப்புறமா தான் அதாவது பாகிஸ்தான் உள்ள போகுது. ஒரு சில இடத்துல வந்து அது ட்ரிபியூட்ரி மாதிரி தனியாக பிரிஞ்சு வந்து குஜராத்தில் இருக்கிற கட்சிலையும் வருது அது. ஆனால் அது வேஸ்ட், அது போய் அப்படியே கடல்ல, அரபிக் கடல்ல கலந்துடுது. அதனால இங்கேயும் வருது, இந்தியாக்குள்ளேயும் வருது, அதாவது காஷ்மீர் தவிர மற்ற பகுதிகள்லையும் வருதுங்கிறத நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அதை மாதிரி அதனுடைய இது அமைப்பு அந்த மாதிரி இருக்கு. திபெத்ல இருந்து உற்பத்தி ஆகுது. சரி, திபெத்ல உற்பத்தி ஆகுதுன்னா திபெத் சைனா கிட்ட இருக்கே சார், அதை வந்து அவங்க தடுக்க மாட்டாங்கன்னா தடுக்க முடியாத அளவுக்கு அது உற்பத்தி ஆகி உடனே உள்ள வந்துடுது இந்தியா உள்ள. ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான், ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ஜியாகிரபிக்கல் லொகேஷன் அந்த மாதிரி இருக்கு. அதனால அதுவும் பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா, இண்டஸ் தவிர மற்ற 5 நதிகளும் ஜீவ நதிகள் எல்லாமே வந்து இந்தியாவிலேருந்து ஆரம்பித்து உற்பத்தியாகி பெருவாரியான பாதை வந்து அதுக்கு பாகிஸ்தான்ல இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கறோம். அதை ஒரு புரிதல் இருக்கட்டும். சரி, இப்போ இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி யாரால போடப்பட்டது, எப்போது போடப்பட்டது அப்படின்னா, ஜவஹர்லால் நேருவும் அயூப் கானும் அன்னைக்கு இருந்த பாக் அதிபர் அவரும் சேர்ந்து 1960ல இந்த ட்ரீட்டியை சைன் பண்ணாங்க. சைன் பண்ணிட்டு அதில் வந்து யார் எவ்வளவு சேருவான், மிக மிக கேவலமான, அதாவது என்னன்னா இந்த ஜவஹர்லால் நேரு அப்படின்னு சொன்னாலே இந்தியாவுக்கு எவ்வளவு கெடுதல் பண்ணியிருக்காருன்னு ஒவ்வொரு வீடியோலும் ஏதாவது ஒரு விஷயம் நான் அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவர் போய் சேர்ந்துட்டாரு, ஆனா அவங்க குடும்பம் வந்து அந்த கெடுதல்களை இன்னும் அதிகமாகவே கொண்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு இம்மி அளவாவது நல்லது செய்யணுங்கிற எண்ணமே இல்லை அந்த குடும்பத்துக்கும் சரி, அவருக்கும் சரி, இந்த அந்த அவங்க அவருடைய வம்சாவளியில வந்த குடும்பத்துக்கும் சரி, எல்லாமே கெடுதல், எல்லாமே இதுதான். நான் சில விஷயங்கள் சொல்றேன் அடுத்த வீடியோல வந்து ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் எந்தெந்த மாதிரிலாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க இந்தியாவுக்கு எகென்ஸ்டாங்கிறது ஒரு லேட்டஸ்ட் சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்திருக்கு. இப்போ இந்த பஹல்காம் இஷ்யூக்கு அப்புறம் இது முன்னாடியே இருந்தது தான், இப்போ கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதை நான் உங்க கூட ஷேர் பண்றேன் அடுத்த வீடியோல. இப்போ வந்து இந்த இண்டஸ் ஸோ நேருவுக்கும் அயூப் கானுக்கும் 1960 போடப்பட்டது. இதுல என்ன கொடுமை அப்படின்னா 80% வாட்டர் தண்ணீர் வந்து, அதாவது மொத்தம் 6 ரிவர் இருக்கு, இண்டஸ், அது தவிர அந்த 5 ரிவர், ஜீலம், ஜீனா, ராவி, பியாஸ், சட்லஜ். ஓகே, இந்த 6 ரிவர்ல 3 3, ஒன்று வந்து மேற்கு பக்கமா இருக்கிற 3 ரிவர் இண்டஸ், ஜீலம், செனாப், இந்த மூணுத்துலயுமே அது வந்து பாகிஸ்தானுக்கு, மற்ற 3 ராவி, பியாஸ், சட்லஜ் வந்து இந்தியாவுக்கு அப்படின்னு பிரிக்கப்பட்டு அந்தந்த நதியில வரக்கூடிய தண்ணீர் அளவு எவ்வளவுன்னா, நான் சொன்ன இண்டஸ், ஜீலம் அண்ட் செனாப் அதுல 80% தண்ணீர் அவங்களுக்கு போகும். அதை தவிர இந்த மற்ற 3 நதிகளை ஈஸ்டர்ன் ரிவர்ஸ்னு சொல்லுவாங்க. அதுல இருக்கிற கிழக்கு பக்கமா இருக்கிற நதிகள், அது அந்த நதிகள்ல இருக்கிறதுல வந்து இந்தியாவின் உபயோகத்துக்கு போக உபரி தண்ணீர் வந்து பாகிஸ்தானுக்கு போகும். ஆக மொத்தம் 6 ரிவர்களுடைய தண்ணீரும் அவங்க எடுத்துக்கிறாங்கிறது தான் கொஞ்சம் கசப்பான உண்மை. இந்த மாதிரி ட்ரீட்டி போட்டு வச்சிருக்காங்க, ஒன்றும் செய்ய முடியாது. அது யாரால போடப்பட்டதுன்னா திருப்பி அந்த ஜவஹர்லால் நேரு தான் அது. இது மாதிரி போட்டதுக்கு அப்புறமா என்னாச்சு, இது வந்து அப்ப வந்து என்ன பண்ணாங்கன்னா 2 கண்ட்ரியும் பிரிஞ்சாங்க, வாரெல்லாம் கூட இதுவாச்சு, காஷ்மீரை வந்து பிடிச்சாங்க, ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க. இருந்தாலும் இவ்வளவு ஒரு நல் உறவுக்காக இந்த மாதிரி ஒரு ட்ரீட்டி போட்டது மிகப்பெரிய பாராட்டுகள்லாம் அவங்க வந்தது. ஆனா அவங்களுக்கு தெரியாது இது உள்ள நிறைய உள்குத்து நிறைய இருக்கு, நேரு வந்து இந்தியாவை நிறைய ஏமாத்திட்டாரு அப்படிங்கறத அவங்களுக்கு யாருக்குமே தெரியல. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிறாங்க. ஏன் நம்ம நாட்டு மக்களை இப்பதானே புரிஞ்சுக்கிறாங்க, வெளிநாட்டுல விடுங்க, நம்ம நாட்டு மக்களை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நேரு பண்ண அட்டூழியங்கள் அத்தனையும் ஒவ்வொன்றா புரிஞ்சுக்கிறாங்க. எவ்வளவோ விஷயம் நான் வந்து டிகோ கிரேஷியா அதுல இருந்து சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பஞ்சஷீல் அக்ரிமெண்ட் அதை குப்பையில தூக்கி போட்டுடுச்சு சைனா, ஆனா லடாக்ல வந்து புடிச்சிட்டாங்க. இது மாதிரி பல இடங்களை கொடுத்துருக்காங்க. அதாவது அக்ஷய் சீன், நிறைய விஷயங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்ப இது விஷயத்துக்கு வந்துருவோம் நம்ம. இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறமா தண்ணீரை நீங்க நிறுத்த முடியாது, அடுத்த நாட்டுக்கு போகக்கூடிய தண்ணீரை சுத்தமா நிறுத்த முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ 2 நாடுகளுக்கு இடையே தண்ணீர் பற்றிய பங்கீடை பற்றிய ஒப்பந்தம் போடப்பட்டாக்க அந்த தண்ணீரை நீங்க அடுத்த நாடுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது, அதை நிறுத்தவே முடியாது. அது ஒரு பாயிண்ட் முக்கியமா, அதுதான் அந்த ஷரத்துல இருக்கு. சரி, ஆனா என்ன செய்யலாம் அப்படின்னா அதுல ஒரு ஷரத்து இருக்கு. அதாவது I think section 3ன்னு நினைக்கிறேன், அந்த ஷரத்து 3ன்னு நினைக்கிறேன். அது படிச்சதுதான், நான் சரியான ஞாபகம். அதுபடி என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்தியாவுக்கு ஒரு உரிமை இருக்கு, தண்ணீரை குறைக்கலாம். நல்ல கவனிங்க, தண்ணீரை கொடுப்பதை குறைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஷரத்து இருக்கு அதுல, அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டில். இந்த குறைக்கலாம்ங்கிறது தான் இப்ப கையில் எடுத்திருக்காங்க. அதனாலதான் நான் சொன்னேன், தற்காலிகமாக ஒதுக்கப்பட்டது, தடுக்கப்பட்டது அல்ல, சஸ்பென்ஷன் கிடையாது, அபயன்ஸ் தான். ஸோ இப்ப தண்ணீரை குறைக்க போறாங்க சார். வந்து இது வந்து பன்னாட்டு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இந்த இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இல்லை யுனைடெட் நேஷன்ஸ்னுடைய தலையீடு இதெல்லாம் இருக்குமா, அதுல மாட்டிக்க மாட்டோமா, செய்ய மாட்டோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஏன்னா பாகிஸ்தான் வந்து அப்போவே வந்து இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல போய் இது வந்து ஆர்பிட்ரேஷன் வந்துச்சுன்னா, நாளைக்கு தகராறு வந்துன்னா ஆர்பிட்ரேஷன் இங்கே தான் நாங்கள் வரணும், எங்களுக்கு நீங்க இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணாங்க. ஆனா இந்தியா அந்த ஒரு விஷயம் தான் இவர் ஏதோ செஞ்சிருக்காரு, நல்லது செஞ்சிருக்காருன்னு நினைக்கலாம், அதுல கையெழுத்து போடலை. நாங்க இதுக்கெல்லாம் ஒத்துக்க வர மாட்டோம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எதனால அப்படின்னா இது பைலாட்ரல் அக்ரிமெண்ட், அதாவது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இருக்கிற அக்ரிமெண்ட் இது. இதுக்கு வந்து இன்னொரு நாட்டெல்லாம் நமக்குள்ளேயே நம்ம பேசி தீர்த்துக்க வேண்டியதான். அங்கெல்லாம் போக முடியாது, செய்ய முடியாது. நீ தொட்டதுக்கெல்லாம் உடனே உடனே ஓடி போய் ஐசிஜியில போய் நின்றுடுவ. அதனால அது முடியாதுன்னு சொல்லி கையெழுத்து போட மறுத்துட்டாங்க இந்தியாவில். அது ஒரு அட்வான்டேஜ். சரி, அடுத்தது சார் யூஎன் என்ன? யூஎன் என்ன இப்போ ஒன்றும் கிடையாது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு. அதுல வந்து என்ன பண்ணாங்க, இப்போ பல நாடுகள்லாம் வந்து இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டா வந்து அவரை உடனே அரெஸ்ட் பண்ணணும்னு இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல இது பண்ணாங்க. அது என்ன ஆச்சு கடைசியில? யாராவது வந்து அது முன்னெடுப்பு செஞ்சாங்களா? சேப்ப அப்படின்னு தள்ளி விட்டாங்க. யுஎன் வந்து இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பல்லு இல்லாத பாம்பு அப்படின்னு தான் சொல்லலாம். அதை எந்த நாடுமே வந்து பெஞ்சமின் நேத்தன்யாகு அரெஸ்ட் பண்ணணும்னு முன் வரவே இல்லை, அதை கண்டுக்கவே இல்லை. அவங்க கண்மூடி அப்படியே என்னமோ சொல்லிட்டு போறாங்க, யாருக்கோ ஏதோ சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி தள்ளி விட்டுட்டாங்க. இப்ப அந்த மாதிரி தான் இருக்கு. சரி, வேற ஏதாவது ஒரு கமிட்டி மாதிரி அமைச்சு இந்த வழக்கு மாதிரி செஞ்சு அதை கொண்டு போய் அங்க கொண்டு போய் செஞ்சா என்ன ஆகும்? இந்தியா வந்து கம்பல்சரியா அதுல பார்ட்டிசிபேட் பண்ணணுமா? பண்ணலாம். அதுக்கு மாதிரி வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா என்ன ஆகும்னா அதெல்லாம் 15 வருஷம் ஆகும். மெதுவா கமிட்டி போட்டு கமிட்டி கமிட்டி கமிட்டின்னு போட்டு போட்டு கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதானே தவிர அதுக்குள்ள இங்க எவ்வளவோ விஷயங்கள் நடக்கும். அடுத்ததா வந்து பொதுமக்களும் தங்களுடைய வலைதளங்கள்லயோ இல்ல வந்து இதுல, அதாவது இந்த சோசியல் மீடியா சமூக வலைதளங்கள்ல எல்லாத்துலயும் என்ன பதிவுனா, தண்ணீர் கொடுப்பதை நிறுத்திறேன்னு சொல்றீங்க, குறைச்சிடுவேன்னு சொல்றீங்க. ஆனா உபரி நீரை எங்க சேமிச்சு வைப்பீங்க? உங்ககிட்ட என்ன டேம் இருக்கா? கெனால் வெட்டிருக்கீங்களா? டனல் போட்டிருக்கீங்களா? தடுப்பானை கட்டிருக்கீங்களா? பராஜ்ன்னு வந்து வழி மாற்றி விடக்கூடிய பராஜ் அப்படிங்கிற சில இதை செஞ்சிருக்கீங்களா? நீங்க எதுவுமே செய்யல. 10 வருஷமா தூங்கிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஆக்ஷனும் கிடையாது. எப்ப பார்த்தாலும் பாகிஸ்தானையும் பங்களாதேஷையும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சைனாவை பத்தி எக்கு தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க, சைனாவுடைய அச்சுறுத்தல்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. என்ன செஞ்சீங்க அப்படின்ற கேள்வி நான் சொன்ன மாதிரி பொதுமக்கள் எல்லாரும் கேட்கும்போது ஒரு எக்ஸ்பர்ட்டான பிரம்மா சலானியே இந்த மாதிரி கேட்டிருக்காருங்கிறத நான் உங்ககிட்ட சொன்னேன். நம்ம எல்லாம் தூங்கிக்கிட்டு இருந்திருக்கலாங்க, அவர் ஆனா 4 மணி நேரம் கூட தூங்க மாட்டேங்கிறாராம். அதுதான பிரச்சனையே அவருக்கு. அவர் என்ன செஞ்சிருக்காருங்கிறதான் நான் முக்கியமா இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். வந்து எந்தெந்த ரிவர் என்னென்ன பண்ணிருக்காங்க, இண்டஸ் ஒரு தனி பக்கமா வச்சுக்கோங்க, ஏன்னா அது வந்து ரொம்ப நீளம். நடுவில் ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். 3 ரிவரை நேராகவே பார்த்துருக்கேன். ஒன்று வந்து சட்லஜ், அது வந்து உங்களுக்கு ஹிமாச்சல் பிரதேஷ்ல வரும். அங்கே போன போது பார்த்துருக்கேன். எல்லாம் சொல்லுவாங்க, சார் இதுதான் சார் சட்லஜ், இதுலேருந்து அங்கே போகுது அப்படின்னு. அந்த ரிவரை பார்த்து தலையில புரோக்ஷணம்னு சொல்லுவாங்க எங்களுடைய இதில், அதில் போட்டுட்டு அப்புறம் காசு போட சொல்லுவாங்க. அதே மாதிரி காஷ்மீரில் ஜீலம் அங்கேயும் பார்த்துருக்கேன் நான். அது வந்து இந்த யூஸ் மார்க்னு ஒரு இடம் போகும், அது வழியில் இந்த ஜீலம் இருக்கும், அது ரொம்ப நல்லா இருக்கும். அது அதே மாதிரி நீங்கள் கிட்டத்தட்ட வந்து இந்த கார்கில் போகிற வழியில் ஒரு இடத்துல தங்கணும், அந்த இடத்துலையும் ஒரு மலை மேலே போய் இது பண்ணோம். அப்போ வந்து அந்த இண்டஸ் ரிவரையும் பார்த்தோம். இந்த மாதிரி 3 ரிவர் இதில் வந்து நான் பார்த்துருக்கேன். இதில் சட்லஜ் வந்து பஞ்சாப் வழியாக போகிறது, ஓகே, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வழியாக வருது, ராவி சட்லஜ் எல்லாமே. சரி, ஓகே, அதனால தான் அந்த ஸ்டேட்டுக்கு பேரே பஞ்சாப், 5 நதிகள் பாயக்கூடியது. இப்போ வந்து விஷயத்துக்கு வந்துடும். என்னென்ன பண்ணிருக்காங்க ஃபர்ஸ்ட் நாம எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா, நான் நேராகவே உங்களுக்கு படிச்சிடுறேன், அப்போதான் இன்னும் கொஞ்சம் புரிதல் இருக்கும். ஸோ இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, கடந்த 10 வருஷமா என்னென்னலாம் முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்க, எப்படி செஞ்சிருக்காரு மோடி அவர், நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் எப்படி செஞ்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் எதை எடுத்துக்க போறேன் அப்படின்னா, ஜீலம் நதியினுடைய ட்ரிபியூட்ரி, அதனுடைய கிளை நதி அப்படிங்கிறது, அது வந்து கிஷன் கங்கா அப்படிங்கிற நதி. இதை வந்து அந்த இடத்துல நீங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கிஷன் கங்கால நம்ம இந்த இது வந்து இந்த கேப் வந்து நதின்னு வச்சுக்கோங்க. இதுல இந்த பக்கம் நீங்க இந்தியா அப்படின்னு பார்டர்ல இருங்க, அது பார்த்துருக்கேன் நான். இந்த பக்கம் இருந்தீங்கன்னா இந்த ரிவருக்கு அந்த பக்கம் இந்த நதி கரை வந்து பாகிஸ்தான், அந்த மாதிரி இருக்கும். இந்த கிஷன் கங்கால என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷனை ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன் ஆரம்பிச்சதுனாக்கா என்ன பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டருக்கு அந்த நதியினுடைய தண்ணீரை ஒரு கெனால் மாதிரி செஞ்சு, டனல் மாதிரி செஞ்சு திசை மாற்றிருக்காங்க, இந்தியா உள்ளேயே வர மாதிரி. இதை வந்து எப்ப பண்ணாங்கன்னா 2018லயே இதனுடைய இதெல்லாம் ஆரம்பிச்சு இப்ப வந்து முடிய போற ஸ்டேஜ்ல இருக்கு. முடிஞ்சாச்சு ஆல்மோஸ்ட். அந்த ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன் ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ரிவர் ஜீலம். அதுல என்ன வேடிக்கைன்னா, நம்மெல்லாம் அது வந்து ஜீலம்னு சொல்லுவாங்க. ஆனா காஷ்மீர்ல இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் வந்து ஜாலிம் அப்படின்னுவாங்க. அவங்களுடைய உருது காஷ்மீரி லாங்குவேஜ்ல இது வந்து ஜீலம் இல்லை சார், இது ஜாலிம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே. ஸோ அதை வந்து ஆரம்பிச்சாச்சு, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்ததா நம்ம பார்க்கறது வந்து செனாப், அந்த ரிவர். அந்த செனாப் ரிவர்ல வந்து ராட்டில் HEP, அதாவது ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன், அதை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆல்ரெடி வந்து அதை ரிவைவ் பண்ணி அதை எல்லாம் முன்னெடுத்து எல்லாம் கட்டுமானங்கள்லாம் முடிஞ்சு இப்போ அது வந்து வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது பவர் ஜெனரேஷன் அங்கே ஆல்ரெடி ஆரம்பிச்சு, பவர் ஜெனரேஷன் ஆரம்பிச்சாச்சுன்னா நமக்கு நம்மளாவே தண்ணீர் தேவையை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கணும். ஸோ செனாப்ல கட்டுமானம் ஆரம்பிச்சு HEP hydro electric power உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். மற்ற இதுக்கும் அதை கொடுக்குறோம். சரி, விவசாயத்துக்கும் அதை அங்கேயும் அப்போ என்ன பண்ணணும், கெனால். எப்பவுமே ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன்னா உயரமா இருக்கிற இடத்துல இருந்து தண்ணீர் கீழே விழும். அது விழும்போது வந்து அந்த ஜெனரேட்டர் சுத்தி அதுலேருந்து மின்சாரம் உற்பத்தி ஆகுங்கிறது தான், அதுதான் ஹைட்ரோ எலக்ட்ரிக். ஸோ ஆக மொத்தம் அது ஏதாவது ஒரு கெனால், அதுலேருந்து அது மேலேருந்து அந்த ஒரு கெனாலை கொண்டு வந்து இதில் விழற மாதிரி இந்த மாதிரி கட்டுமானங்கள்லாம் செஞ்சு செனாப் ரிவரும் நம்ம எடுத்துட்டோம், கையில் எடுத்துட்டோம். சரி, இது வந்து 2021 உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அதுவும் நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னாக்கா துல்புல் நேவிகேஷன் ப்ராஜெக்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. இது வந்து ஜீலம் அந்த நதியில இது செய்யப்பட்டிருக்கு. இதை வந்து ரிவைவ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இருந்தது, அதை அப்படியே கிடப்புல போட்டுட்டாங்க. இந்த 10 வருஷத்துல அதெல்லாம் முன்னெடுத்து செஞ்சு இப்ப இது என்ன அப்படின்னா 2018லயே இதனுடைய தண்ணீரை வந்து ரெகுலேட் பண்ணி டைவர்ட் பண்ணி பாசனத்துக்கும் விவசாயத்துக்கும் குடிநீருக்கும் டைவர்ட் பண்ணப்பட்டது. நதி போகுது, மாற்றுப்பாதையில அமைக்கப்பட்டு விட்டது. இதுவும் முடிஞ்சு போச்சு. 3 பாயிண்ட். நாலாவதா என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இதுதாங்க ரொம்ப முக்கியம். ராவி அப்படின்னு ஒரு, இந்த ராவி ரிவர் இந்த நதியை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ போடலாம்னா அது எப்படியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, ஒரு வருஷம் முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், அப்பவே இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு சொல்லிடுச்சு, இந்த ராவி ரிவர் வந்து எங்க கிட்ட இருந்து நதி வந்து இங்க இருந்து அங்க பாகிஸ்தானுக்கு போகும்போது நீங்க அதை கழிவெல்லாம் இது பண்ணி மோசமா ஒரு ட்ரீட் பண்றீங்க ராவி, அதனால நாங்க இந்தியா வந்து 100% தண்ணீரை இந்தியா தனக்கு தன்னுடைய உபயோகத்துக்கு எடுத்துக்கொள்ளும், இனிமே வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொன்னாங்க. அப்பவே இதே மாதிரிதான் கேள்வி கேட்டாங்க, என்ன பண்ணிட்டீங்க, ஏது செஞ்சிட்டீங்க, இப்பனா நீங்க வந்து, ஏன்னா இந்த டேம் கட்டுறதோ கெனால் கட்டுறதோ வேற ஏதோ செய்யறதோ டனல் வழியா தண்ணீரை கொண்டு போறதோ இதெல்லாம் வந்து 7-8 வருஷம் ஆகும் கட்டுமான வேலைகள் முடியறதுக்கு. அங்க வந்து இந்த கொஸ்டின் மார்க் வருது, நீங்க இன்னைக்கு தானே அனௌன்ஸ் பண்ணிருக்க, இன்னும் 8 வருஷம் கழிச்சு தானே தண்ணியை நீ சேமிச்சு வைக்க முடியும்னா, நீங்க நம்ம தூங்கிக்கிட்டு இருந்திருக்கோம். அவர் அப்பயே ஆரம்பிச்சுட்டாரு எல்லாத்தையும். பாரத பிரதமர் எல்லாத்தையும் முன்னாடியே முன் யோசனையோட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், இந்த ஜவஹர்லால் நேரு போட்ட இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டில 80% அவங்களுக்கு போகுதுங்கிறது வந்து மிகப்பெரிய அநீதி இந்தியாவுக்கு. அப்பயே யோசிச்சு இதுக்கு என்ன வழி கண்டுபிடிக்கணும்ன்றத அவர் முன்ன எடுத்து ஆல்ரெடி செய்ய ஆரம்பிச்சு முடிச்சாச்சு. அதுதான் அதுல இருக்கிற எவ்வளவு ஒரு முன் யோசனை பாருங்க. சரி, இப்ப அந்த விஷயத்துக்கு வருவோம். இப்ப வந்து அடுத்தது அந்த ராவி ரிவர்ல வந்து ஷாப்பூர் காண்டி அப்படிங்கிற ஒரு அணையை கட்டியிருக்காங்க. கட்டி முடிச்சாச்சு. என்ன, அதை பத்தி தான் நான் அந்த வீடியோவே போடுறதா இருந்தேன். ஷாப்பூர் காண்டி அப்படிங்கிற இடத்துல அணை கட்டப்பட்டுள்ளது. இந்த அணைக்கு மேல ஒரு சின்ன இன்னொரு அணை இருக்கு, ரஞ்சித் சாகர் அணைன்னு ஒண்ணு இருக்கு. அதுவுமே இருக்கு, ஆல்ரெடி கட்டியிருக்காங்க இந்த ராவி ரிவருக்கு மேல. ஸோ அந்த இப்ப இந்த ஷாப்பூர் காண்டி அணை கட்டின உடனே அதோட இல்லாம அதுக்கு வந்து அங்கேயும் ஒரு ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷனை நிறுவியிருக்காங்க. ஸோ இப்போ அதுலேருந்து நமக்கு மின்சாரம் வரப்போகுது, தண்ணீர் தடுக்கப்படலாம். ஸோ 4 கேஸ் நான் சொல்லிட்டேன். ஸோ அங்கே வந்து மிக முக்கியமான இந்த வாட்டர் நதி நீர் வந்து பாகிஸ்தானுக்கு போகிறத முழுமையாக இந்த முன்னெடுப்புகள் மூலமா தடுக்கப்பட்டு விட்டன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதை தவிர இன்னொன்னு ஒன்று இருக்கு, இதுவும் ராவி ரிவர்னுடைய ட்ரிபியூட்ரி தான். அது வந்து உஜ் மல்டி பர்பஸ் ப்ராஜெக்ட்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மல்டி பர்பஸ் ப்ராஜெக்ட்லயுமே இது வந்து எப்போ அப்படின்னா 2020லயே இதை முன்னெடுப்பு செஞ்சாச்சு. ஓகே, இதை வந்து நதி நீர் பங்கிட நிறுத்தக்கூடிய அளவுக்கு அதை முன்னெடுப்பெல்லாம் செஞ்சு 2020 கட்டுமானங்கள் ஆயிடுச்சு. இப்போ வந்து உங்களுக்கு 2025 ஆல்மோஸ்ட் அது முடிஞ்சிடும். மேட்டர் ஆஃப் இன்னொரு சில மாதங்கள்ல அது முடியக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. ஆக மொத்தம் அங்கேயும் நீர் குறைக்கப்படும் பாகிஸ்தானுக்கு போவதும். இப்போ வந்து இதனால என்ன சார், எப்படி இந்த மாதிரி பிரச்சனை, இது என்ன விதத்துல பாகிஸ்தானுக்கு ஒரு பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க. ஏற்கனவே பாகிஸ்தான்ல சிந்து ப்ராவின்ஸ் இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய சிந்து மக்கள் அவங்க வந்து பயங்கரமா போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் தினந்தோறும் நடக்குது. எதுக்கு அப்படின்னா தகுடு தத்தம் தந்திரம், இதுதான் பாகிஸ்தானுடைய ஆளும் கட்சியோ இப்போ இருக்கிற இராணுவம், அந்த ஷபாஸ் ஷரீஃப் இவங்க எல்லாம், அவர் தான் பிரைம் மினிஸ்டர். இவங்களுடைய மூளை எப்படி வேலை செய்யணும், குதர்க்கமாகவும் குயுக்தியாகவும் கேவலமாகவும் தான் வேலை செய்யும். இந்த இண்டஸ் நதி இருக்கு இல்லைங்களா, அந்த சிந்து நதி, அதுல இருந்து 6 ஆர்டிஃபிஷியல் கெனால் வெட்டியிருக்காங்க பாகிஸ்தான்ல. அந்த 6 கெனால் வழியா தண்ணீரை வந்து நதி, இந்த இண்டஸ் நதியினுடைய தண்ணீரை பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணத்துக்கு டைவர்ட் பண்றோம். நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன், பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணம் தான் மற்ற எல்லா பாகிஸ்தான் மாகாணங்களையும் அந்த என்டையர் நாட்டையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கண்ட்ரோல்ல வச்சுக்கணுங்கிறது. அவ்வளவு ஈகோயிஸ்டிக் வெறி பிடிச்சவங்க. அதனாலதான் மற்ற எல்லா மாகாணங்களுக்குமே வந்து இது வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தல்னு சொல்லிட்டு எல்லாமே பிரிஞ்சு போற நிலைமையில இருக்காங்க. ஸோ இந்த சிந்து ப்ராவின்ஸுக்கு வந்து பஞ்சாப், பாகிஸ்தான் பஞ்சாப் ப்ராவின்ஸோட சண்டை போடுறாங்க, தண்ணியை கொடுக்கக்கூடாது அப்படின்னு. பயங்கர சண்டை நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான 2 லட்சம் 3 லட்சம் நாளுக்கு நாள் வந்து இந்த மக்கள் கூட்டமும் ஆர்ப்பாட்டமும் அதிகமாகிக்கிட்டு தான் இருக்கு. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். 6 ஆர்டிபிஷியல் கெனால் மூலமா அங்க தண்ணி போகுது. சரி, இது ஒரு பாயிண்ட். இப்ப வந்து ஏற்கனவே அங்க தண்ணி தகராறு, நீங்க யோசிச்சு பாருங்க, அங்க ஏற்கனவே தண்ணி தகராறு, நிலமெல்லாம் காஞ்சி கிடக்கு. அந்த ரிவர் போட்டோலாம் வேற காமிச்சிருக்காங்க, தண்ணியே இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆக மொத்தம் இந்த ரிவர் வாட்டரை வச்சு தான் பாகிஸ்தான்ல 80ல இருந்து 90% விவசாயம், குறிப்பா பஞ்சாப், பாகிஸ்தான் பஞ்சாப், அப்புறம் இந்த சிந்து ப்ராவின்ஸ், இந்த 2 இடத்துலையுமே முக்கியமான ஒரு 80ல இருந்து 90% விவசாயம் நடக்குது. அதுல அவங்க முக்கியமான பயிர்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, முதல்ல வந்து அரிசி, அரிசிக்கு தண்ணி ரொம்ப தேவை, அப்புறம் கோதுமை. இப்ப இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 80ல இருந்து 90% விவசாயம் அடிபட்டு போகும் அப்படிங்கிறாங்க. இந்த தண்ணியை குறைத்தோம்னா இந்தியா வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து அபயன்ஸ்ல வச்சு குறைத்தோம் என்றால் அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு அப்படிங்கிறாங்க. விவசாயத்தை விடுங்க, இப்ப வந்து சம்மர் இப்பதான், அதாவது ஏப்ரல் எண்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மே ஜூன் வரைக்கும் அங்க, அதாவது ஜூன் மாசம் 10ஆம் தேதி 1ஆம் தேதி தான் கேரளால மான்சூன் ஆரம்பிக்கும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து மங்களூர், கோவா அப்படின்னு பாம்பே, அதுக்கப்புறம் அப்படியே இப்படி போயிட்டு இந்த பக்கம் வரும். அது பாகிஸ்தான் வரைக்கும் மேலே போயிட்டு டெல்லியெல்லாம் போயிட்டு வரும்போது கிட்டத்தட்ட ஜூலை ஆயிடும். ஏன்னா ஜூன் 10ஆம் தேதி தான் மும்பையிலேயே உங்களுக்கு மான்சூன் ஆரம்பிக்கும். அங்க இருந்து அனுபவப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் என்ன பார்க்கணும், ஜூலை எண்ட் ஆயிடும் அங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு மே ஜூன் ஜூலை 3 மாசம் வந்து கடுமையான சம்மர், என்ன கோடைக்காலம். அங்க வந்து விவசாயத்துக்கு தண்ணீரை விட்டுருங்க, குடிதண்ணீருக்கே எங்க பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட் இதுல. ஸோ விவசாயம் அடிபடுது, குடிநீர் அடிபடுது. ஏற்கனவே சிந்து மாகாண மக்கள் வந்து பஞ்சாபுக்கு இந்த ஆர்டிபிஷியலா அமைத்து கட்டுமானம் செய்யப்பட்ட 6 கெனால் மூலமா போகக்கூடிய தண்ணீரை தடுத்து நிறுத்திருக்காங்க. அதுக்கான போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல பாகிஸ்தான் என்ன செய்யறதுனே தெரியல, பயங்கர இதுல இருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆல்மோஸ்ட் வந்து அதாவது இந்த பேக் சேனல் இல்லை பேக்டோர் நெகோசியேஷன் வாங்கல, அது மாதிரி ஏதோ இந்தியாவை கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கிற மாதிரி. ஆனா இந்தியா வந்து இந்த இதெல்லாம் விடுறதா இல்லை. ஏன்னா கடுமையான நடவடிக்கை எடுப்போம், அதாவது கர்மே குஸ்கே மாறேகா அப்படின்னுவாங்க, வீட்டுக்கு உள்ள பூந்து அடிப்போன்ற மாதிரி ஆயிடும். அப்புறம் சுன் சுன்கே மாறேங்க அப்படின்னா எண்ணி எண்ணி தேடி தேடி அடிப்பேன் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து இப்ப பாரத பிரதமர் ரொம்ப தீவிரமா இருக்காரு. இதனால இந்த பேக் சேனல் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். பாகிஸ்தான் ராணுவ அதிபர் அசிம் முனீர் இருக்காருங்களா, அவர் முன்னாடி ISI சீஃபா இருந்தாரு, நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன். அவர் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு இதை கையில எடுத்துக்கிட்டு ISIயை தூண்டி விட்டு இந்த பஹல்காம்ல இருக்கிற மிக மிக மோசமான ஒரு கேவலமான நிகழ்வு நடத்தியிருக்காங்க. ஒரு 4 பேர், அவங்களுடைய போட்டோ இல்லாமல் வந்திருக்கு. அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இது மொத்தம் இந்த மாதிரி நம்ம என்னென்ன முன்னெடுப்புகள்லாம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
சிந்து மாகாணத்தில் நடக்கக்கூடிய இந்த பஞ்சாபுக்கு எதிராக சிந்து நதியினுடைய நீர் பங்கீடு இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்குள்ளேயே அதுக்கு எதிரான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு பல 10 கிலோமீட்டருக்கு போக்குவரத்து எல்லாம் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்றுட்டு இருக்கு, மூமெண்ட்டே இல்லை. அதை கூட நீங்கள் பார்க்கலாம்.
இதுல வந்து குறிப்பா என்னன்னா, இந்த பிரம்மசலானியை பத்தி நம்ம சொல்லும்போது அவரை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த மாதிரி பதிவெல்லாம் போட்டு மக்களை திசை திருப்புறது. அதே மாதிரி ஏன்னா இங்கேயும் நிறைய நீங்க பார்க்கலாம், இந்த சோசியல் மீடியாலலாம் நீங்க பாத்தீங்கன்னாக்க ஏதோ உண்மை எதுவோ அதுக்கு எதிர்மாறாக ஏதாவது ஒரு பதிவிட்டு மக்களை திசை திருப்புறதோ, இல்லை வந்து அவங்கள குழப்பி அடிக்கிறதோ, இல்லை இந்தியா மேலேயோ பாரத பிரதமர் மேலேயோ அந்த ஆட்சியின் மீதோ ஒரு வெறுப்பை உண்டாக்கி என்ன செஞ்சுட்டாங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னு அவங்களும் ஒரு 100 பதிவு போடுவாங்க. அந்த 100 அப்படியே ஒரு 100 பேர்ல 10,000 லட்சம்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லாருக்கும் சந்தேகத்தை உண்டு பண்றது தான் மெயின் காரணம். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட்டை இந்த மாதிரி செஞ்சாருன்னா பாமர மக்களை பத்தி நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அது அவங்கள பத்தி குறைய சொல்லக்கூடாது அப்படின்னா. இன்ஃபேக்ட் 1984 இவருடைய சைனீஸ் கனெக்ஷன், இவர் சைனீஸ் ஸ்டூஜ்னே சொல்றாங்க பல பேர். அந்த மாதிரி பார்க்கும்போது அதனால வந்து இவருடைய சைனீஸ் கனெக்ஷன்லாம் வச்சு பாருங்க, நல்லா படிச்சவர், நல்ல நாலேஜ் இருக்கிறவர் அப்படின்னு நம்பப்படுவார். நான் திருப்பி சொல்றாங்க, அவர் சைனாவோட கனெக்ஷன் இருந்ததுனால 1984 இவருடைய பாஸ்போர்ட்டை வேற ரத்து செஞ்சிருக்காங்க. அப்பேற்பட்டவர் இன்னைக்கு திருப்பியும் வந்து மோடியை பத்தி ஒரு மாதிரி நீ என்ன செஞ்சுட்ட, இன்டெசிசிவ் அப்படி இப்படின்லாம் ட்வீட் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது இது நடுவில் வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குன்றதை நம்ம பார்த்தோம். இதுல என்ன முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, 1965லயும் சரி, 71லயும் சரி, 1999லயும் சரி, இந்த மாதிரி போர்கள் நடந்த காலகட்டங்கள்ல கூட நம்ம வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து அதை மதிச்சு பாகிஸ்தானுக்கு தண்ணீரை குறைக்கல, கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம், பகிர்ந்து கொண்டு தான் இருந்தோம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்ததுனால, மிக மிக மோசமான நிகழ்வு, மிக மிக துக்கமான நிகழ்வு நடந்ததுனால பாரத பிரதமர் வந்து இதை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதே மாதிரி இன்னொரு மிகப்பெரிய முன்னெடுப்பையும் இந்த மத்திய அரசு முன்னெடுத்திருக்காங்க. பிரதம மந்திரி மோடி அவர்கள் தான் அதை இனாகுரேஷன் வேற செஞ்சார். அது என்ன அப்படின்னா, நதிநீர் இணைப்பு, இந்தியா உள்ள இருக்கிற பல நதிகளை இணைக்கிறதுக்கான திட்டம் ஒன்று ரொம்ப நாளாக இருக்கு, யாருமே அதை முன்னெடுத்து செய்யலை. இப்போ முதல் முதலாக அதை பற்றி கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது என்னன்னா, கென் அப்படிங்கிற நதியும் பேத்வா அப்படிங்கிற நதியும், இது வந்து உத்தரப்பிரதேஷ் அப்புறம் மத்திய பிரதேஷ் இந்த ரெண்டு மாநிலங்களுக்கு நடுவில் இருக்கு. அந்த ரெண்டு நதிகளையும் இணைக்கிறாங்க. அதுக்கான அடிக்கல் நாட்டு விழா மற்ற முன்னெடுப்புகள் எல்லாமே சர்வே எல்லாம் முடிஞ்சு கட்டுமான வேலைகள் ஆரம்பிச்சுட்டாங்க.
ஸோ இதை வந்து பாருங்க. இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து தயவு செஞ்சு ஒரு நல்ல புரிதலோட அணுகுமுறையோட செய்யுங்க. பல பேர் பதிவிடுற விஷயங்கள் வந்து அவங்களுக்குலாம் தெரியாம இருக்கலாம். எல்லா முன்னெடுப்புகளும் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாச்சு, நம்மளால சேமிச்சு வைக்க முடியும், செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஆல்ரெடி. அதைத்தான் முக்கியமா நான் உங்ககிட்ட விளக்கமா சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.